காக்கும் தெய்வம் பகவான் மகாவிஷ்ணுவின் 1000 நாமங்களை தினமும் பக்தியுடன் உச்சரிப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்று தெரியுமா? தினமும் விஷ்ணுவின் 1000 நாமங்களை உச்சரிப்பதன் மூலம் மனம், உடல் மற்றும் ஆன்மா தூய்மையடைகிறது. 1000 நாமங்கள் ஒவ்வொன்றும் மகாவிஷ்ணுவின் தெய்வீக குணத்தை குறிக்கின்றன. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முதன்முறையாக உச்சரித்தது பிதாமகர் பீஷ்மர். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருஷேத்திர போர் 18 நாட்களாக நடைபெற்று கொண்டிருந்தது. அம்பு படுக்கையில் படுத்திருந்த பீஷ்மரை சந்திக்க வந்த தர்மர் போரின் காரணமாக மனம் கலங்கினார். அவர் தனது தாத்தா பீஷ்மரிடம் தர்மம், அமைதி மற்றும் விடுதலைக்கான பதில்களை வேண்டி நின்றார். அப்பொழுதுதான் மகாவிஷ்ணுவின் 1000 நாமங்களின் பெருமைகளையும் சிறப்புகளையும் எடுத்துரைத்தார் பீஷ்மர். பொருளாதார பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓர் கைகண்ட மருந்து என்றே சொல்லலாம். தினமும் இதனை பாராயணம் செய்ய செய்ய அவர்களது நிதி சிக்கல்கள் அனைத்தும் அகன்று அதிர்ஷ்டம் தேடி வரும், செல்வ செழிப்பு மேலோங்கும். எதிரிகள் தொல்லைகளால் துன்பப்படுபவர்களுக்கு ஓர் அருமருந்து விஷ்ணு சகஸ்ரநாமம். தினமும் இதனை பாராயணம் செய்து வரும்போது பலவிதமான சிக்கல்கள், போராட்டங்கள், எதிரிகளால் ஏற்படும் துன்பங்கள், தொல்லைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல விலகி ஓடும். சவால்களை சமாளிக்கவும் எதிர்மறை தாக்கங்களை அகற்றவும் உதவும். நாம ஜபம் செய்பவர் மற்றும் அவரது குடும்பத்தினரை சுற்றி ஓர் பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கி எதிர்மறை தாக்கங்கள், துன்பங்கள் மற்றும் துரதிர்ஷ்டங்களிலிருந்து பாதுகாக்கிறது. பக்தியுடன் பாராயணம் செய்பவர்களுக்கு உடல் மற்றும் மன கோளாறுகளுக்கு ஓர் தீர்வாகவும் இருக்கின்றது. பக்தியுடன் ஜபித்தாலும் சரி, கேட்டாலும் சரி, விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒருவரின் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கவசமாகவே கருதப்படுகின்றது.